Hey welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்ங்க. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டுன்னு தான் ஏகப்பட்ட பேர் கேட்டீங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு swift vdi பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை பற்றி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களோட மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. விடிஐ, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது இந்த வண்டிக்கு. ஸோ ஒரு நல்ல கலருங்க, மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்னே சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டுன்னு தான் கேட்டீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்குரிய வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வாங்க வண்டியோட நாலு tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்ம இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று model Swift V D I, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. உங்களுக்கு நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்றத லைவாக காமிச்சிடறேன். ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. உங்களுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி ஒன்று இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் நைன் கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன் வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்கிற ஒரே கண்டிஷன்னால தான். ஓகேவா? வண்டியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. ஸோ வண்டி லைவாக ஓட்டு இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ அப்படின்றத சொல்லிட்டேன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு பேஸ் வேரியண்ட்டுங்கிற காரணத்தினால உங்களுக்கு ரிமோட் சென்ட்ரல் லாக் எதுவும் வராது. அது எக்ஸ்ட்ரா நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். அண்ட் ஏர் பேக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வண்டியில் வராதுங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் ஏர் பேக் கிடையாது, சரிங்களா? பட் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு ஒர்த்தபிளான வண்டியாக தான் இருக்கும் நான் சொல்கிறேன். ஓகேவா?
அப்படியே வண்டியோட சென்டருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வித் ரிவர்ஸ் கேமராவோட ஒரு M P three audio player extra இவங்க பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா அட்டாச்சு தான் இருக்கு. இப்போ நான் ஓட்டிட்டு வந்தேன். ஓகே மேம். வண்டியோட ஏசி பார்த்தீங்கன்னா ரன்னிங்ல தான் இருக்கு. ஏசி பார்த்தீங்கன்னா போட்டு தான் உட்காந்துருக்கேன். செம்ம கூலிங். வெயிலையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில். வண்டி இவ்வளோ நேரம் வெயிலில் தான் பார்த்தீங்கன்னா நின்றுச்சு. இவ்வளோ நேரம் வெயிலில் தான் நின்றுச்சு. நான் எடுத்துட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை ஏசி போட்டிருக்கேன். செம்ம கூலிங் ஆயிருச்சுங்க வண்டிக்குள்ள. ஓகேவா? வாங்க வண்டியோட க்ளோ பாக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே நார்மலான கம்பெனி மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வண்டியோட சீட் கவரோட லைட் லைவ் கண்டிஷனை பாருங்க. பியூர் லெதர் ஷீட் தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அஞ்சு கீரு ப்ளஸ் ஒன் ரிவர்ஸ் கீருங்க. ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட ரியர் சீட் போய் எப்படி இருக்கு, ரியரோட ரியர் சீட்டோட கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத லைவாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துட்டோம். ஸோ லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. வண்டியோட சீட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி தள்ளி இருக்கு. பட் லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான லெக் ஸ்பேஸ் இருக்கு. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு ஒரு தரமான ஒரு லெக் ஸ்பேஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ வாங்க வண்டியோட சீட்டோட குஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். சீட்டோட குஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு லாங் டிரைவ் பண்ணும்போது எந்த ஒரு பெயினுமே இல்லாமல் நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் அங்கேயே இருக்குது, தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பட் ரிமோட் சென்டர்லாம் கிடையாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணுறதுனா அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃபேம்? வண்டியோட பார்த்தீங்கன்னா அந்த இது வராதுங்க, சரிங்களா? வாங்க வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன்லாம் லைவாக பாருங்கள். ரியர் சீட்டோட கண்டிஷன்ஸ்லாம் நல்லாவே நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது, ட்ரங்கோட ஸ்டெப்னி வீல்ஸ் பண்ண ஜாக்கெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட ட்ரங்கை பார்ப்போம். வண்டியோட ட்ரங்க்கில் உங்களுக்கு ஆ இருக்குங்க, ஸ்டெப்னி இருக்குது, ஜாக்கி இருக்குது, வீல் ஸ்பேனர் இருக்குது, ஜாக்கி லிவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க, சரிங்களா? அந்த வண்டியில் ஆல் இன் ஆல் எல்லாமே இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட ஃப்ரண்ட்டு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இந்த வண்டியோட interior, exterior and overall body look எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று Swift V D I single ownership கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக இவங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்புறம் எனக்கு இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குன்னு அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலைல ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ஆக்சிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம சேனலை பார்த்துட்டு கால் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குங்க. சரிங்களா? நம்ம சேனலோட பேரை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிளாக. நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நல்லா நல்ல வண்டிலாம் நீங்கள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே ஃபேம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட end பண்ணிக்கிறேன். அடுத்து போகிற நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, லவ் you. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.